இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.
கடகராசிக்காரங்க பேச வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்கு. அதை ரெண்டு பாகமா பார்த்தா கூட தீராது. அவ்வளோக்கு அவ்வளோ யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கின இருபது நாள் இதை நீங்க சமாளிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த ஆள் சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். கண்ணு, பல்லு, முடி இது மூன்று பிரச்சனைகள் கடகராசிக்காரங்களுக்கு வரும். கடகராசிக்கார பெண்கள் ராசியில சுக்கிரன் இருப்பதால் கர்ப்பப்பை கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட யாராவது யுட்ரஸ் ஆபரேஷன் பண்றீங்க. சூரியன் ஆட்சி பெற்றா என்ன ஆகும்? சூரியன் ஆட்சி பெற்றா டாப் வராவீங்க. ஐஏஎஸ் எக்ஸாம்ல நம்பர் ஒன் வருவீங்க. ஏழு கூடிய வக்கரம் பெறும் பொழுது வெளிநாடு போகிறது அவ்வளவு உசிதமான காரியம் அல்ல. நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவாங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு வேலையை விடாதீங்க. வேலையை விட்டீங்கன்னா வேலை கிடைக்காது. எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாலே முருகா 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 இந்த மாசம் ஃபுல்லாக நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை தான். எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து இப்போதைக்கு நீங்க எக்ஸ்போசர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். தகுந்த ரெகக்னேஷன் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அல்லது சென்னையில் இருக்கிற ரெட் ஹில்ஸ் பக்கம் போனீங்கன்னா சூரியனார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு, ஞாயிறு கோயில். அந்த கோயிலுக்கு போகணும். கும்பகோணத்தில் உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களா குருஜி? கடகராசி புகழ் அப்படின்னா உலகம் ஃபுல்லாக அது என்ன நானே சொல்லிக்கிறதுன்னா மிகையாகாது. காரணம் என்னென்னா, ஒரு மனிதனை எவ்வளோக்கு எவ்வளோ மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு போன வருஷம் ஃபுல்லாக சொல்லி சொல்லி நிறைய பேர் நீங்கள் சொல்லி தான் சார் எனக்கு வேலையை போச்சுட்டாங்க. அட பாவிகளா. ஸோ அப்போது இந்த ஆகஸ்ட் மாத பலன்களில் பார்ட் ஒன் பார்ட் டூ என்று இரண்டு பாகங்களாக பார்க்கிறோம். காரணம் என்ன? கடகராசிக்காரங்க பேச வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்கு. அதை ரெண்டு பாகமாக பார்த்தா கூட தீராது. அவ்வளோக்கு அவ்வளோ யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இருக்குங்க. அப்புறம் என்ன, ஓப்பனிங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபினிஷிங் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதில் ரெண்டு பாகங்களாக நாம் வெளியிடுகிறோம். முதல் பாகத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாக நடக்கக்கூடியது. ரெண்டாவது பாகத்தில் சேலஞ்சஸ் போன்றவை பார்க்கிறோம். அவ்வகையில் ஃபஸ்ட்டு ஹெல்த்து. இந்த ஹெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீர் சம்பந்தப்பட்ட ஒரு ராசி. இவர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்கிற குணமே ஒரு ஒரு பன்னெண்டு காப்பி குடிச்சிருவாங்க. ஜென்ரலாகவே ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட்னா பன்னெண்டு காப்பி குடிப்பாங்க.
ஏன் அப்படின்னா நீர் சம்பந்தப்பட்ட ராசி, நீர் ஆகாரம் உள்ளே போயிட்டே இருக்கணும். காஃபியோ கூல்ட்ரிங்க்ஸோ ஏதாவது ஒரு நீர் உள்ளே போயிட்டே இருக்கணும். ஸோ அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி எதுனா சரராசி. இவங்க பதினொன்று நாலுக்குடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி சுக்கிரன் உடலில் இருக்கிறார். இந்த ஒரு இருபது நாள், இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கின இருபது நாள் இதை நீங்கள் சமாளிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த ஆள் சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார் அது வரைக்கும். ஆனால் உடம்புலேயே உட்காந்துருப்பார். உடம்புல பாதகாதிபதி இருக்கும்போது நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இப்பயே தொடங்கியிருக்கும். இந்த ஜூலையிலே ஸ்டார்ட் ஆயிருக்கும். காரணம் என்னவென்றால் இந்த சுக்கிரனுடைய வருகை. சுக்கிரன் என்ன பண்ணா உடலை படுத்த ஆரம்பிச்சிட்டார். அவர் பாதகாதிபதி. சனினா உங்களுக்கு சந்திரன்னா நீர், அதனால ஜலதோஷம், ஃபீவர் போன்ற பிரச்சனைகள். அதே மாதிரி ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கிறவங்க கண்ணு, பல்லு, முடி, இது மூன்று பிரச்சனைகள் கடகராசிக்காரர்களுக்கு வரும். கண்ணு, பல்லு, முடி போன்றவைகளில் இஷ்யூஸ் வரும். அதே மாதிரி இன்ஃபெர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியான ஃபிட்னஸ் என்பது என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்குரிய வைத்தியம்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி அந்த உடல்நிலை உரிய அந்த யார் ஹெல்த்துக்கு உரிய சந்திரன் வந்து ஒரு நிலையற்ற தன்மை கொண்டிருப்பதால் தான் இத்தனை பிரச்சனையுமே. சரி, ஸோ ஹெல்த் ரீதியாக என்ன பாதிக்கப்படும்? முக்கியமாக ஆண்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்லை, பெண்கள் தான் ரொம்ப கவலைப்படணும். கடகராசிக்கார பெண்கள் ராசியில் சுக்கிரன் இருப்பதால் கர்ப்பப்பை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட யாராவது யுட்ரஸ் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க, இந்த மாதம் வேண்டாம். யாராவது யுட்ரஸில் ச இது பண்ணுறீங்க, அதாவது ட்ரீட்மெண்ட் பெருசாக ஏதாவது பண்ண போகிறீங்க, எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு சும்மா அதை காபந்து பண்ணிக்கிற மாதிரி மாத்திரைகள் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த ஒரு மாதத்தை ஓட்டிட்டு அடுத்த மாதம் நீங்கள் எதாக இருந்தாலும் சர்ஜரி அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நல்லது. தகுந்த மா டாக்டரை அணுகி அதுக்கேற்ற மாதிரி கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் ஜோதிட ரீதியான விஷயம் மட்டும்தான் இது. ஃபர்தர் நீங்கள் டாக்டரை தான் கேட்கணும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். படிப்பு அப்படின்னாலே ரெண்டு கூடையவன் சூரியன்ங்க. கடகராசிக்காரர்கள் உலகத்தில் ரெண்டு ராசிக்காரங்க ரெண்டு லக்னத்துக்காரங்களால தான் அந்த உலகமே இயங்குதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. காரணம் என்னவென்றால் ஒன்று கடகராசிக்காரர்கள், ஒன்று சிம்ம ராசிக்காரர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் டான். ஏன்னா கடகன்னா சந்திரன் மாத்ருகாரகன், சிம்மம்னா சூரியன் பித்ருகாரகன். இவங்க ரெண்டு பேர் தான் உலகத்தை இயக்கிறதே. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய படிப்பாளியா இருப்பாங்க. காரணம் என்னன்னா இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, இவங்களுக்கு தெரிஞ்சாதானே உலகத்தை நடத்த முடியும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய சூரியன் ஆட்சி பெறுகிறார். சூரியன் ஆட்சி பெற்றா என்ன ஆகும்? சூரியன் ஆட்சி பெற்றா டாப் வராவீங்க. ஐஏஎஸ் எக்ஸாம்ல நம்பர் ஒன் வருவீங்க. நம்பர் ஒன் வரக்கூடிய ஒரு அம்சங்கள் எல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடிய படிப்புக்கு அதிபதி அவரோட யாரு? மூன்று பன்னிரெண்டு கூடிய புத பகவான் சேர்ந்திருக்கிறார். புதன் வித்யாகாரகன், புதாதித்ய யோகம் பெற்ற ஒரு அற்புதமான அமைப்பு. யாரெல்லாம் படிப்பு, பேச்சு, கலை, இசை, அதே மாதிரி வந்து ஒரு தன்னுடைய அந்த டைரக்டர் மாதிரி, அதாவது வந்து ஒரு ஆர்ட் மாதிரி ஒரு நிர்வாகத்தை எடுத்துகிட்டு போகிற ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ரெண்டு குடைவன் என்பது என்னன்னா பட்டிமன்ற பேச்சாளர். ரெண்டு குடைவர்னாலே பேச்சாளர் தான். அப்போ அரசு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குபவர், அந்த மாதிரி வர்ணனையாளர், எப்படி வேணா வச்சுக்கோங்க, அவங்களுக்குலாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். படிக்கிற பசங்க சூப்பராக படிப்பீங்க. இன்டர்னல் எக்ஸாம்ஸ் எல்லாம் தகுதி சுற்றுல நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வருவீங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஏழு குடைவன், உங்களுக்கு வெளிநாட்டு யோகம், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெளிநாட்டு யோகம், பிரயாணங்களால் அனுகூலம் போன்றவை இதனால் கிடைக்குமா என்றால் ஏழு குடைய சனி வக்கரமாகி விட்டார். ஏழு குடையவன் வக்கரமாகி விட்டார். ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஆறு ஏழு கூடிய சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி வக்கர பயிற்சியால் இது ஜூலை பதிமூணுக்கு அப்புறம் நவம்பர் இருபத்தாறு வரைக்கும் இருக்கு, இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அப்போ ஏழு கூடிய வக்கரம் பெறும் பொழுது வெளிநாடு போகிறது அவ்வளோ உசிதமான காரியம் அல்ல. நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவாங்க. அண்ணே அண்ணே சவுத் ஆப்பிரிக்கா வாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வந்தீங்கன்னா கூகுளில் ஒரு கம்பெனி அங்கே புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. கூகுள் கம்பெனி சவுத் ஆப்பிரிக்காவில் எப்பப்போ ஆரம்பித்தாங்க? உகாண்டா நாட்டில் ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே. உகாண்டாவில் அனகோண்டா தான் இருக்கும், உகாண்டாவில் கூகுள்லாம் ஒன்றும் இருக்காது. அப்போ வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட யாருக்காவது ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டி ஏமாறுறவங்க, நான் பணம் கட்டுத்தேன் சார், நம்ம கூட்டு போனது ஒரு வேலை, இங்கே ஒரு வேலை போன்றவைகள்லாம் நடக்கும். அதனால் வெளிநாட்டு வேலைகளை நம்பி ஏமாறாதீர்கள். முக்கியமாக பணம் தந்து போகவே கூடாது நீங்கள். அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சியை பற்றி சொல்கிறோம். அந்யோன்யம். கடகராசிக்கு பன்னிரெண்டு குடைவன் யாரு? புதன். மூன்று குடைவன் யாரு? அதே புதன் தான். அந்த புதன் என்ன இத்தனை நாள் வக்கரமாக இருந்தார் சார். வக்கர புதன் இந்த ஒரு மாசமா இந்த ஜூன் ஜூலையில் நம்ம ஒய்ஃபு பண்ண டார்ச்சர் இருக்கே, அதை கணக்கில் எழுத முடியாது, சொல்லில் முடியாத ஒரு வார்த்தைகள். காரணம் என்னன்னா, அந்த பன்னிரெண்டு கூட ஒரு வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் போயிடுது. அதெல்லாம் சரியாகி புதன் கடகத்துக்கு வந்துட்டார். ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாசமே புதன் கடகத்துக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் அப்படியே சிம்மத்துக்கு போயிடுறார். சிம்மத்துக்கு பதினேழு பதினெட்டு தேதியில சிம்மத்துக்கு போயிடுறார். போனதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ சந்தோஷம். இப்போ மனைவியினுடைய பிரச்சனைகள்லாம் சரியா போயிடுது. அந்யோன்யம் என்பது அதிகமாகிறது. எந்த அந்யோன்யத்தால பிரச்சனை வந்ததோ அதே அந்யோன்யம் இப்பொழுது அளவுக்கு அதிகமாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவுக்கு போகிறது, பீச் பார்க்குன்னு சுற்றுறது, அந்த மாதிரி குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவீங்க. பெரும்பாலான நேரம் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் ஆஃபீஸில் நான் வந்து இவ்வளோ நேரம் வேலை பார்த்தேன் சார், அதை கம்மி பண்ணிவிட்டு ஃபேமிலியோட இருக்க போகிறேன் சார். என்ன சார் இருக்க போகிறது கொஞ்ச காலம், அந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த கடக புனர்பூசம் பெருசு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடக புனர்பூசம் பாருங்க, பெரும்பாலும் ஒரு துறவி மனநிலையிலே இருப்பாங்க. கடகத்தில் புனர்பூச மனநிலை அவர்களுக்கு கூட இந்த மாதம் வந்து என்ன ஆகும்னா ஒரு காதல் வருகின்ற, இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் க கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே வரும். நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல் திருமண வாழ்க்கை தான் அவங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த திருமண வாழ்க்கை சுபமாக மாறிடும். அதுக்கப்புறம் தான் அவங்க வீடு வாங்குவாங்க. நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் அவர்கள் வீடு, வாடு, மாடு, மனை, வண்டி, ஃபேமிலியோட செட்டில் ஆகிறதே லேட் பீரியட்ஸில் தான். ஆனால் அதுக்கப்புறம் ராஜா மாதிரி வாழ்வாங்க எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும். கடக லக்னம் கடக ராசி எல்லாருக்கும் இதுதான் நடக்கும். ஆகையினால நீங்கள் சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உங்களுக்கு இந்த வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கிடைக்கிறது. அதே நேரத்தில் குடும்ப மகிழ்ச்சி என்பதும் உண்டாகிறது. பன்னிரெண்டாம் இடம்னா இப்போ தான் சொன்னேன் குடும்ப மகிழ்ச்சி, அந்த இடத்துல குரு இருக்கிறார். அடுத்ததாக வேலை, பணி தேடுபவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஆறுக்குடையவன் வக்கரம். தயவு செஞ்சு வேலையை விடாதீங்க. வேலையை விட்டீங்கன்னா வேலை கிடைக்காது. ஆறுக்குடையவன் வக்கரம் பெற்றும் போது சனி பகவான் உங்களுக்கு வந்து யாரு? எட்டு ஏழு எட்டு குடையவர், ஏழு எட்டு குடையவர் வக்கரம் பெற்று உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார் கடகராசிக்கு. ஆறுக்குடைய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஏழுனா எக்ஸ்போசர், எட்டுங்கிறது தாரித்ரியம், தாரித்ரிய நிவர்த்தி. ஸோ இந்த பீரியட்ல வேலை விடுறது அவ்வளோ சிறப்பு அல்ல. இந்த பீரியட்ல வேலை விட்டிங்கன்னா வேலை வேலை கிடைக்கிறது கஷ்டம். அதனால வேலை விடாதீங்க. அப்படி ஒரு தருணம் ஏற்பட்டாலும் சரி, தயவுசெய்து வேலை விட்டுறாதீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இல்லத்தரசிகள், இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய ஸ்கோப் எல்லாம் என்ன? இல்லத்தரசிகளோட ஸ்கோப்பு சுவாமி, குடும்பத்தில் நிம்மதி, மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அவ்வளோதானேங்க. கடகராசிக்காரங்களுக்கு வேற என்ன? அஞ்சு குடைய செவ்வா எழுதி வச்சுக்கோங்க. அஞ்சு குடைய செவ்வா மூன்றாம் வீட்டில் இருக்காருங்க. மூன்றுன்னா என்ன? முயற்சி. முயற்சிங்கிற இடத்துல யோகாதிபதி செவ்வாய் இருக்கு. தொட்ட காரியம் எல்லாம் ஜெயம். கையை வைக்கிறீங்க, ஜெயிச்சிருச்சு. தொட்ட காரியம் எல்லாம். எங்கள் வீட்டுக்காரரும் நானும் சேர்ந்து ஒரு கார் வாங்கலான்னு போனோம், கிடைச்சிருச்சு, அவ்வளோதான். கடகராசிக்காரர்கள் வேணா கேட்டு பாருங்க, அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, சும்மா போனால் நடந்துருச்சு, சும்மா போய் நடந்துரும். டீ கடையில் சும்மா டீ குடிச்சிட்டு இருக்கப்போ ஒரு பேப்பரில் பார்ப்பாங்க, இந்த கம்பெனியில் வேலை வேகன்சின்னு. சும்மா அப்ளை பண்ணுவாங்க, பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் பெரிய போஸ்டிங் கிடைச்சிரும். எதேச்சியாக டீ குடிக்கும்போது நடந்த சம்பவம். உங்களுக்கான வாய்ப்பு என்பது சும்மா காலில் வந்து விழும். ஏன்னா ஐந்து குடைவன் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது அது செவ்வாயாக இருப்பதால் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாலே முருகா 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 முருகா, இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை அதுதான். இப்போ கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே தாரக மந்திரம், எல்லா ராசிக்காரங்களும் சொல்ல வேண்டியது என்னன்னா, கன்னியிலே செவ்வாய் இருக்கும் பொழுது, கன்னி தாங்க புரட்டாசி, அந்த இடத்துல தான் சூரியன் வரும்போது தான் புரட்டாசி மாதம்னு நம்ம சொல்கிறோம். கன்னி அவ்வளோ சிறப்பான ஒரு மாதம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது காலச்சக்கரத்தின் முதல் ராசி அவர் இருக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளை தருகிறார். அப்போ முருகப்பெருமானை நீங்கள் வேண்ட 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 உங்களுக்கு வீடுங்கிறது நடந்துரும். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சி என்பது தன்னால் கிடைக்கும். ரெண்டு கூடையவனே ஆட்சி, குடும்பஸ்தானாதிபதி அவர் ஆட்சி, குடும்பத் தலைவர் யாரோ உங்கள் குடும்பத் தலைவர், ரெண்டுன்னா சூரியன்னா குடும்பத் தலைவர், அவர் ஆட்சி பெற்று விளங்குகிறார். உடம்பு சரியில்லாமல் இருந்தார் சார், எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருந்தார் சார், அவர் இப்போ திரும்ப குடும்பம் நடத்துவோமானே எங்களுக்கு தெரில சார், ஹாஸ்பிட்டல் எங்கேயுமா சுற்றிட்டு இருந்தோம், இப்போ தான் சார் எந்திரிச்சு நடக்கிறார், காலைல ஆனால் வாக்கிங் போகிறார் சார், உடம்பு இப்போ எவ்வளோ பரவாயில்ல சார், முன்ன மாதிரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார் சார். அவ்வளோதான். கிரகங்கள் மாறிச்சுன்னா தன்னால் மாறிடுங்க.
ரெண்டு கூடிய சூரியன் ஆட்சி பெற்றார்னா படுத்துட்டு இருந்த மனிதன் எந்திரிச்சு நடக்கிறார், நடக்கிறவர் எந்திரிச்சு ஓடுறார், அவ்வளவுதான். இதெல்லாம் அவர் பண்ணலை, சூரிய பகவான் பண்றார். அப்ப நீங்க பண்ண வேண்டியது என்ன? ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கணும். அடுத்து என்ன பண்ணணும்? காசினி இருளி நீக்க கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரிவலமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனையே போற்றி போற்றி. சூரியனை வணங்கணும். அல்லது சென்னையில இருக்கிற ரெட் ஹில்ஸ் பக்கம் போனீங்கன்னா சூரியனார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு, ஞாயிறு கோயில், அந்த கோயிலுக்கு போகணும். கும்பகோணத்துல சூரியனார் கோயில் போகணும். இதெல்லாம் வணங்குனீங்கன்னா இன்னும் இன்னும் அபிவிருத்தி ஆகும். அடுத்ததாக மாணவர்களுக்கு ரெண்டு கூடையவர் ஆட்சி என்பதால் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ரெண்டு கூடையவன் ஆட்சி கடகலக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ரெண்டு கூடையவன் ஆட்சி, கடகராசிக்காரங்களுக்கெல்லாம்னா கேட்கவே வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட அரசு படிப்பெல்லாம் தன்னால் வரும். மேனேஜ்மெண்ட் ஸ்கோர் பண்ணுறது, எம்பிஏலேயே மாஸ்டர், எம்பிஏல ஹெச்ஆர் பண்ணுறது போன்ற விஷயங்கள், இந்த management, E R, employee relations, public relations, இதெல்லாம் நீங்கள் நல்லா படிப்பீங்க. இதெல்லாம் போன்றவையெல்லாம் இருக்கும். ஹியூமன் ரிசோர்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பத்துக்குடையவன், ஐந்து பத்துக்குடையவன் உங்களுக்கு யாரு? உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் பகவான் ஐந்து பத்துக்குடையவராக இருக்கிறார். அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். வக்கர சனியால் பெரும் பெரும்புகழ் பெறுவீங்க. நீங்க பண்ண எதேச்சியா பண்ண ஒரு விஷயம் பெரும்புகழ் அடைஞ்சிரும், பெரும்புகழ் பெறுவீங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கும். உங்களுக்கு காரணம் என்னன்னா பத்துக்குடையவன் நல்லா இருக்கான். உலகத்திலே இந்த பத்துக்குடையவன் தான் வந்து பிரபலத்தை தரக்கூடியவர். அந்த பிரபலத்தை தரக்கூடியவர் சனி பார்வை பெறுகிறார். அதுவும் வக்கர சனி பார்வை பெறுகிறார். உங்களுக்கு அஷ்டம சனி, அவர் எட்டுக்குடையவன். அவர் வக்கரம் பெற்று நல்ல சனியா மாறிட்டார். அவர் நல்ல சனியா மாறி உங்களுக்கு பொது வாழ்க்கை அரசியலில் போய் அப்படி கையசைப்பீங்க, அவ்வளவுதான், ஓட்டா கொட்டும். ஸோ யாரெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கான முயற்சிகள்லாம் இப்பயே பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதம் நல்ல நல்ல முயற்சிகள்லாம் கிடைக்கும். புதிய அரசியல் தொடர்புகள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் நான் வந்து வட்ட செயலாளரோட பேசிகிட்டு இருந்தேன் சார், இனிமேல் நான் வந்து அடுத்த லெவல் செயலாளரோட பேச போகிறேன். அது மாதிரி உங்கள் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த லெவலோட உங்களுக்கு டீலிங்ஸ் ஏற்படும். தலைமையுடன் நேரடி தொடர்பு ஏற்படும். ஏன்னா சூரியனே ஆட்சி இல்லையா, யார் தலைவரோ அவரே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க. பார்த்தம்பா உங்களுடைய கேம்பெயின்லாம் பார்த்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுறீங்க, கட்சி உன்னை பார்த்து கொள்ளும் தம்பி எல்லாம் சொல்லுவார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்ததாக கலைஞர்கள் எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். தயவு செஞ்சு கலைஞர்கள் நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. பாதகாதிபதி சொந்த ஓன் வீட்டில் சன் சந்திரனுடைய வீட்டிலே இருக்கார். எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து இப்போதைக்கு நீங்கள் எக்ஸ்போசர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். தகுந்த ரெகக்னேஷன் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். புதிய ஒரு ப்ரொடியூசர் வேணால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கலைஞர்கள்னா நீங்கள் என்ன கலைஞராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ ஒரு ஆர்ட் கேலரி வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டர் கிடைப்பார், அவ்வளோதானே தவிர நீங்களாக கொண்டு போய் உங்கள் தகுதிக்கு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தது என்ன? இல்லத்தரசிகளுக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னேன், மாணவர்களுக்கு பிரமாதமாக இருக்குன்னு சொன்னேன், வேலை கிடைக்கிறது இப்போ வேலையை விட்டுறாதீங்க வேலை போயிடும்னு சொன்னேன். அடுத்து இப்போ நீங்கள் வீடு வாங்குறதுக்கான அருமையான யோகம் வரப்போகுதுன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொன்னேன்? வெளிநாடு போகாதீங்க, உகாண்டாவில் போய் மாட்டிக்குவீங்கன்னு சொன்னேன்.
ஸோ இதெல்லாம் மட்டும் என்னங்க, அப்போ எங்கள் கடன் எப்போ சார் தீரும், அப்போ எப்போ சார் எங்கள் பிஸ்னஸ்? நாளைக்கு பாருங்க, நாளைக்கு நாள் பார்ட் டூ வருதுங்க. பார்ட் டூ பார்த்தீங்கன்னா உங்கள் கடன் எப்போ தீரும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய காதல் எப்படி இருக்கும், இந்த ரெண்டா அதெல்லாம் அந்த விஷயம் எல்லாத்தையும் நாளைக்கு பார்க்க போகிறோம் இல்லையா? அப்படி தானே? நாளைக்கு கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக நீங்கள், ஒய்ஃபு, குழந்தை எல்லாரும் சந்தோஷமாக பார்க்கலாம். ஐபிசி நிர்வாகம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கிறது. மீண்டும் நாளை காலை பார்ட் டூவோடு அதிரடி சரவடி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.